நண்பர்களுக்கு வணக்கம். இது breaking news Tamil. ஆறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இன்று தங்கம் விலை நிலவரத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. ஸோ ஆறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தான இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இருபத்தி நான்கு கேரட் பியூர் தொண்ணூத்தொம்பது புள்ளி ஒன்பது சதவீதம் கோல்டோட விலை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா பன்னெண்டாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஏழு ரூபாயினும், இருபத்தி ரெண்டு கேரட்டோட விலை பதினோராயிரத்தி நூற்றி எண்பது ரூபாயினும், பதினெட்டு கேரட்டின் விலை ஒன்பதாயிரத்தி முந்நூற்றி இருபத்தைந்து ரூபாய் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கோல்டு ரேட்டானது ஃபிக்ஸ் ஆக போகுதுங்க. ஸோ இந்த ரேட்டு தான் மேக்ஸிமம் வந்து உங்களுக்கு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணதுக்கான வாய்ப்பு அதிகம். காலையில் ஒரு பத்து பத்து டு பதினோரு மணிக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஷேர் மார்க்கெட்லாம் ஓப்பன் ஆன உடனேயே இந்த ரேட்டானது உங்களுக்கு வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிடுவாங்க. ஸோ அஃபிஷியலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வரதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அது ரெண்டாவது விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா நேற்று எவ்வளோ இருந்துச்சுன்னா பன்னெண்டாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி மூணு ரூபா இருந்துச்சுங்க இருபத்தி நாலு கேரட்டோட விலை. அதே மாதிரி இருபத்தி ரெண்டு கேரட்டோட விலை பார்த்தீங்கன்னா பதினோராயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கும், பதினெட்டு கேரட்டோட விலை ஒன்பதாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூறு ரூபாய்க்கும் பார்த்தீங்கன்னா விற்றது. ஸோ இன்றைக்கி நேற்றுக்கும் இப்போ டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா பெரிய அளவில் பெரிய மாற்றம்லாம் ஒன்றும் இல்லை. ஸோ தங்கம் வாங்குறவங்க இன்றைக்கி நீங்கள் போய் வாங்குறதுனாலும் வாங்கலாம், விற்கிறதுனாலும் விற்கலாம். அது உங்களோட சாய்ஸ். மீண்டும் ஒரு நல்ல ஒரு தகவலோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.